அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, VPRP username password போட்டு ஓப்பன் பண்ணும்போது ஒரு சிலருக்கு வந்து login ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ.
Vitla ka pampa
பார்த்தீங்கன்னா அப்படி login ஆகாமல் இருந்ததுன்னா ஆப்பை லாங் ப்ரெஸ் கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டஸ்ட்பின் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு சிம்பிள் இருக்குது. அங்கே டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணால் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இங்கே பாருங்கள், ஸ்டோரேஜ் அண்டு கேட்ச் அப்படின்னு இருக்குது. அந்த இடத்துல டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணால் நமக்கு வந்து இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் ஒரு சைட் பார்த்தீங்கன்னா கிளியர் ஸ்டோரேஜ்னு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிளியர் கேட்ச்னு இருக்குது. இந்த கிளியர் கேட்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு login பண்ணிங்கன்னா login ஆகும். இதுதான் வந்து ஈஸியான மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணி login ஆகாமல் இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணி உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு login பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு. பாருங்கள், இது ஓப்பன் ஆகலைன்னு சொன்னாங்க, ஓப்பன் ஆகிடுச்சு. Okay, thank you.